நம்ம நடை பழகும்போது நம்ம தாயும் தந்தையும் நம்மளை நடக்க வச்சு அழகு பார்ப்பாங்க. நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பாதை வந்து சரியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சில பாதைகள் வந்து கரடு முரடாக இருக்கும், மேடும் பள்ளமாக இருக்கும். அப்போது உடனே நம்மளை தூக்கி வச்சுப்பாங்க. அந்த காட்டுலேயும் மேட்லேயும் நம்ம குழந்தை நடக்கக்கூடாது, விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளை தூக்கிக்கிட்டு கொஞ்சம் தூரம் கடந்ததுக்கு அப்புறமா அந்த பாதையெல்லாம் நல்ல பாதையாக வரும்போது நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. அது திரும்பவும் நம்ம நடக்கிறத அழகை பார்ப்பாங்க. நம்மளால் வந்து நடக்க முடியாத ஒரு பாதை வர சொல்ல அவங்க தூக்கிப்பாங்க. அவங்களுடைய மடியில் வச்சு நம்மளை பாதுகாப்பாக கொண்டு வருவாங்க. அவங்க நடந்து வருவாங்க கல்லுலையும் முள்ளுலையும், நம்மளை நடக்க விட மாட்டாங்க. அது மாதிரி தான் நம்ம முருகரும் நம்மளை நடக்க வச்சு அழகு பார்ப்பார். சில சமயம் நம்மளால் சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகள் வரும். வாழ்க்கை ரொம்ப கடினமாக இருக்கும். இந்த வாழ்க்கை எனும் பாதை ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவார் முருகர்?